நிச்சயம் பலன் தரும் வெற்றிலை ஜோதிடம். இழந்த சொத்துக்களை மீட்கும் அந்த மேஜிக் பரிகாரம். தமிழர் பண்பாட்டில் தெய்வீக பொருளாக கருதப்படும் வெற்றிலை வெற்றியை தரும் இலை என போற்றப்படுகிறது. இந்த இலையை கொண்டு செய்யப்படும் எளிய பரிகாரங்கள் மூலம் இழந்த சொத்துக்களை மீட்கலாம். தமிழர் பண்பாட்டிலும் ஆன்மீக வழிபாடுகளிலும் வெற்றிலைக்கு தனித்துவமான இடம் உண்டு. வெறும் இலையாக பார்க்கப்படாமல் தெய்வீக சக்திகள் குடிகொண்டுள்ள ஒரு மங்களப் பொருளாகவே வெற்றிலை போற்றப்படுகிறது. வெற்றியை தரும் இலை என்பதால் இது வெற்றிலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த இலையை சரியாக பயன்படுத்தினால் இழந்த சொத்துக்களை மீட்பது முதல் செல்வச் செழிப்பை அடைவது வரை அத்தனை அதிசயங்களும் உங்கள் வாழ்வில் நிகழும். வெற்றிலைக்கு வடமொழியில் நாகவல்லி என்று பெயர். இது ஆதிகாலத்தில் நாகலோகத்தில் வளர்க்கப்பட்ட ஒரு தெய்வீக கொடியாகும். பூமிக்கு வந்த இந்த தாவரம் சத்திய தேவதையின் அம்சமாக கருதப்படுகிறது. அதனால்தான் ஆதிகாலம் முதல் இன்று வரை திருமணப் பேச்சுகள் அல்லது முக்கியமான வாக்குறுதிகளை உறுதி செய்யும் போது வெற்றிலையை சாட்சியாக வைத்து பரிமாறிக் கொள்கின்றனர். வெற்றிலை நுனியில் லட்சுமியும் நடுவில் சரஸ்வதியும் காம்பில் பார்வதி தேவியும் வாசம் செய்வதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. உங்கள் கைவிட்டு போன பூர்வீக சொத்துக்கள், நியாயமாக உங்களுக்கு வரவேண்டிய நிலபுலன்கள் அல்லது கடனாக கொடுத்து திரும்ப வராத பணம் ஆகியவற்றை மீட்க வெற்றிலை ஒரு மேஜிக் கருவியாக செயல்படுகிறது. பரிகார முறை: வளர்பிறை செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை அன்று 5 வெற்றிலைகளை எடுத்துக் கொள்ளவும். அந்த வெற்றிலைகளின் காம்புகளை நீக்கிவிட்டு அதில் ஒவ்வொன்றிலும் ஒரு துண்டு வசம்பு மற்றும் ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வைக்கவும். இதை ஒரு சிவப்பு நிற துணியில் மூட்டையாக கட்டி உங்கள் வீட்டு பூஜை அறையில் குலதெய்வத்தை வேண்டி வைக்க வேண்டும். எனக்கு சேர வேண்டிய சொத்துக்கள் எவ்வித தடையுமின்றி வந்து சேர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து தினமும் அந்த மூட்டைக்கு தீப தூபம் காட்டி வர வேண்டும். வெற்றிலை காய்வதற்கு முன்பே அதை நீர்நிலைகளில் கரைத்துவிட்டு மீண்டும் புதிய இலைகளை வைக்க வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து செய்து வர சொத்து தொடர்பான தடைகள் விலகி உங்கள் கைக்கு வந்து சேரும். வெற்றிலை தரிப்பதற்கும் வாக்குப்பலிதத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அம்பிகையின் அருளை பெற்ற காளிதாசன் முதல் பல கவிஞர்கள் வரை அவளது தாம்பூல பிரசாதத்தை பெற்றுத்தான் ஞானமடைந்ததாக வரலாறுகள் கூறுகின்றன. முறையாக வெற்றிலையை தெய்வங்களுக்கு சமர்ப்பித்து வழிபடுபவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அவர்கள் சொல்லும் சொற்கள் அப்படியே பலிக்கும் ஆற்றலை பெறும். குறிப்பாக புதன் கிரகத்தின் ஆதிக்கம் கொண்ட வெற்றிலை ஒருவரின் பேச்சாற்றலை மேம்படுத்தி புகழை தேடித்தரும். மகாலட்சுமியின் அம்சம் கொண்ட வெற்றிலை கொடியை வீட்டின் முன்பகுதியிலோ அல்லது துளசி மாடத்திற்கு அருகிலோ வளர்ப்பது மிகவும் சிறப்பு. வெற்றிலை கொடி செழித்து வளரும் வீட்டில் வறுமை அண்டாது என்பது ஐதீகம். இந்த கொடி காற்றில் அசைவது வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை உறிஞ்சிக் கொண்டு நேர்மறை ஆற்றலை வீடு முழுவதும் பரவச் செய்யும். ஆனால் இந்த கொடியை ஒருபோதும் வாடவிடக்கூடாது. அது செல்வ நிலையை பாதிக்கும் என்பதால் எப்பொழுதும் ஈரமாக பராமரிக்க வேண்டும். ஆஞ்சநேயர் வழிபாடும் காரிய சித்தியும். காரிய தடைகள் விலகி வெற்றி கிடைக்க வேண்டுமெனில் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது மிகச்சிறந்த பரிகாரம். இரட்டை படையில் 24, 48 அல்லது 108 வெற்றிலைகளை எடுத்து வாடாத நூலில் மாலையாக கோர்த்து அனுமனுக்கு சாற்றினால் ராகு கேது போன்ற கிரக தோஷங்கள் நீங்கும். பித்ரு தோஷம் உள்ளவர்கள் அமாவாசை தினங்களில் நீர்க்கடன் அளிக்கும் போது வெற்றிலை பாக்குடன் ஏலக்காய் வைத்து தானம் அளிப்பது பித்ருக்களின் ஆசியை பெற்றுத்தரும். கடைபிடிக்க வேண்டிய முக்கிய விதிகள். வெற்றிலையை பயன்படுத்தும் போது சில விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். வெற்றிலையை ஒருபோதும் நெருப்பில் வாட்டவோ அல்லது அதன் மீது தீபமேற்றவோ கூடாது. இது தெய்வ குற்றமாக கருதப்படுகிறது. வெற்றிலையை வாட விடுவது அல்லது கருக விடுவது நல்லதல்ல. சுப காரியங்களின் முடிவில் தாம்பூலம் வழங்கும் போது வெற்றிலையின் நுனி பெறுபவரை நோக்கி இருக்குமாறு கொடுப்பது மங்களத்தை தரும்.